இது என்னதுக்கு வைக்கிறாங்க? ட்ரிப்ஸுக்கு மட்டும்தான் மெயினாக இருக்கும். அந்த மே
பாருங்க, ரெண்டு கையில ரெண்டு சாப்பாடு என்னென்ன சாப்பாடு சாம்பியன் கொடுத்திப்பான் பாக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, இப்போ சம்மர் துவங்கிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் இங்கே நிற்கிறேன்டா, ஒரு மீட் பிரியர்கள், அந்த மீட் சாப்பிட்றதுக்கு விருப்பமானாக்கள், இறைச்சி அதுகளை பிடிக்கும் நிறைய பேருக்கு. அந்த சாப்பாடு Canada-வில டாப் பிராண்ட் டாப் பிராண்டுகள் உள்ள கடைகள் எல்லாமே இங்கே வரும். அந்த ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அங்கே போய் நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம்ன்றது, அம்மா வந்திருக்கிறோம், அப்பா வந்திருக்கிறார், அபிஷ்டனும் வந்திருக்கிறார். அங்கே போய் என்னென்ன செய்ய போகிறோம்ன்றதை காட்ட போகிறோம். இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா நீங்கள் இதில் ஃபுல்லாக விளக்கத்தை சொல்கிறேன். பிரிம்லியன் லோரன்ஸில் இருக்குது இந்த இடம். பிரிம்லியன் லோரன்ஸில் தொம்சன் பார்க்கன்னு சொல்லினோம். அந்த இடத்துல இந்த லொக்கேஷன் இருக்குது. வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா நான் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். சாட்டர்டே சண்டே மண்டே வரைக்கும் நடக்குது. நீங்களும் வந்து மூன்று நாளும் என்ஜாய் பண்ணலாம். நல்லா இருக்கும். உள்ளே என்னென்ன இருக்குன்றது உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு முறையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான்
அம்மா வந்து இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்திருக்கிறா. இது வந்து என்ன ஃபெஸ்டிவல்னு எனக்கு தெரியும். அப்போ நான் தானே முதல், நானும் அம்மா அப்பா மூணு பேரும் முதல் தரம் வந்திருக்கோம். ஏற்கனவே வீடியோவில் நான் பார்த்துருக்கிறேன். அந்த ஒரு பெரிய கால் மாய் ஏதோ கையில் வச்சு போஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு கலிஸ்டன். அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துறீங்க. அப்போ இந்த ஃபெஸ்டிவல் இப்போ போக போகிறீங்க, என்ன ஃபீலிங் இருக்கு உங்களுக்கு? என்ன மாதிரி
ஃபீல் இங்கே நீ போய் பார்த்தா தானே தெரியும். பார்க்க ஆசையாக கிடக்குது.
என்ன வெளியில வெளியில இருந்து ஒன்றும்
என்ன வரும் இது
வெளியில பார்க்க ஆசையாக கிட, சாமான்கள் விற்கிது, பார்க்க ஆசையாக கிட. நீ
அந்த ஊர் நல்லூர் தேர்கள்ல அந்த பிளாட்ஃபார்ம்ல அப்படி இல்லை இப்படி இல்லை இருக்கணும்.
அப்படித்தான் கிடாது. இப்பட நல்லா கிட.
இங்கே இப்படி தான் போன முறை நடந்தது. இதே மாதிரி பாப்கார்ன் ட்ரை பண்ணி கொண்டு தான் லாஸ்ட் இயரும் போனான். இந்த முறையும் thank you. இந்த முறையும் அதே மாதிரியே போகிறேன். முதல் போன முறை இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக இருந்தேன். இந்த முறை thank you. இந்த முறை கொஞ்சம் முத்தமாயிட்டு வா
அப்பா வந்து காசுக்கு தெரியணும் நினைச்சால் நடந்து போகுது வேண்டாம.
ட்ரை பண்ண சொல்லி தந்திருக்கணும். இப்படி சின்ன சின்ன கடைகள் இருக்கும். மெயின் இடம் உள்ளதான் இருக்கு தெரியுமா?
ம் காசு காசுக்கு தெரியணும் இருந்தால் போகுது.
உள்ளதான்
பாத்தீங்களா என்ன தெரியும் என்ன தெரியுமான்னு தெரியா, ஆனா நடந்து போகுது.
டேஸ்டாக இருக்கு.
ஓ இனிப்பா இருக்கு.
மெயின் இடம் உள்ளதாண்டா இருக்கு.
அப்பா பாருங்க என்ன தெரியுமான்னு தெரியா, ஏதோ தலா தெரியும் கரக்காடு மாதிரி போறாரு முன்னுக்கு.
இன்றைக்கு தாண்டா இது திறந்து இருக்குது.
ம் ம்
நாளைக்கு தான் செம்ம பிஸியாக இருக்கும். நாளை நாளே பீ பிஸியாக இருக்கும். என்ன டைமுக்கு கண்டா பதினோரு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரை இருக்குமா.
இட்டாவு பதினொரு மணி மட்டும். அப்ப இந்த ரோட்டே கிளங்கும்.
இரவுக்கு நீங்கள் ரிங்ஸ் பார்ட்டி எல்லாம் பண்ணலாம். ஃபைவ் டாலர்ஸ் சோப்பால் செய்திருக்கு போலேடா. சோப்பால் செய்திருக்கு. இறைச்சி இருக்கல்லோ, இறைச்சிகளுக்கு ஃபேமஸான கடைகள் இருக்குல்லோ கனடாவில், அந்த கடையெல்லாம் இங்கே வேறு முண்டைக்கு.
ஆ ஆ இனி வருமோ வந்திருக்கும்.
வந்துருட்டு அது கடை உள்ளே போகணும்.
இப்ப என்ன இது நிகழ்ச்சிக்கு அவன் இப்படி கடை போட்டுக்கிட?
இது இப்போ எல்லா எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் நிகழ்ச்சி வைப்பான். தமிழாக்களை தமிழ் ஃபெஸ்டிவல்னு வைப்பினான்,
ம்
ஆ
கிரீக்காரன் கிரீக் ஃபெஸ்டிவல்னு வைப்பான், இந்தியக்காரன் இந்தியன் ஃபெஸ்டிவல்னு வைப்பினான்.
ஆ
அப்படி இது சாப்பாடு ஃபெஸ்டிவல்.
ஆ
ஃபுட் ஃபெஸ்டிவல்.
இறைச்சி ரிப் ரிப்ஸ்ன்னு சொல்லி நம்ம அந்த முதுகு எலும்பு,
ஆ ஆ.
ம்
அந்த அது மிருகத்தின் அந்த எலும்பு ஃபெஸ்டிவல்லான இது.
அதான் எல்லாம் கிடக்குது.
இது முன்னும் சும்மா வச்சுக்கணும்.
சும்மா போமா பண்றதுக்காண்டி வச்சுக்கிறேன். இப்ப இன்றைக்கு அம்மா ரிப் சாப்பிட போறேன். என்ன சாப்பிட போறீங்களா?
இப்போ போயக்க போரிங் இல்லாமல் இப்படி சாமானால பார்த்துன்னு போகிறதுக்கு.
நான்
இப்படி அந்த போய்க்க வழி பார்த்தோன்னு கடையில இப்ப எங்க முயல் என்னமோ நான் தலைமுடி கொட்டுதா.
முயல் என்ன கிடக்குது அதில்? முயல் ஆ
இப்ப வந்து இது பார்க்க எப்படி கிடக்குன்னா அந்த நல்லூர் கோயில் அந்த இதுகளில் ரோட்டுல சைடு ரெண்டு சைடும் போட்டு நெருக்கமா இருக்குன்னு ஜனமே.
ஆ
நான் இங்க கொஞ்சம் நெருக்கம் இல்லாம கிடா. அப்படா
டேய் பயங்கர நெருக்கமாக இருக்க மாட்டா. இப்போ என்ன துவங்கினால?
இப்ப நெருக்கம் இல்லைன்னு சொல்றான்.
ம் இங்கே அம்மாண்ட ஜுவல்ஸ் வேலை ஜுவல்ஸ் வேலை எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் பிள்ளைகள் அப்படி இப்படி மாதிரி தான் இருக்குங்க. இந்த அபிஸ்டன் வின் பண்ண ஸ்பின் பண்ண போகிறாரா?
ஆ அப்போ
கடவுளே கடவுளே, என்ன வேற வேணும் அதில்?
எந்த அதுல ஒன்றுமே.
இன்றைக்கு வருமா?
ஓ அஞ்சு பலூன்ஸ் அப்படின்னா
பாலர்ஸா ஃபைவ் பாலர்ஸா? அது என்னண்டா, இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பிஸ்னஸ். என்ன பண்ணினோம்டா, உங்களை அதில் ஒரு சுத்த விட்டுட்டு உங்களோட ஃபோன் நம்பர் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து லொட்ரி மாதிரி அதுக்குள்ள போட்டு விட்டு இப்போ இந்த உங்களுக்கு கால் பண்ணி ரோஜஸ்லேருந்து ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சூறு ஜிபி தரோம்னு சொல்லி அனுப்பினோம். அப்படி ஒரு பிஸ்னஸ் தான் நடக்குது. ஆனாலும் சம்டைம் விழுமோ எனக்கு தெரியும். மோஸ்ட்லி விழ சான்ஸு குறைவு. ஏன்னா அந்த செட்டப்பே அப்படி தான் இருக்கும்.
எந்த கை ராசி நீ விழும்ப
ஆ என்ன விழும்? நான் ஒன்றும் எழுதே இல்லை அதில், ஒன்றும் எழுதலை, அப்படியே விட்டுட்டு வந்து விட்டேன்.
அந்த ப்ளூ ஜேஸ் அப்படியே வந்துட்டு.
அது பார்க்கவே தெரியுது தானே.
ம்
இதுதானுங்க அந்த இடம். இதுக்கு அங்கால தான் நம்மட ஏரியா வருது, சாப்பாட்டு ஏரியா.
இது ஏதோ கேம் பிளே பண்ற ஏரியா மாதிரி கூட.
கேம் பிளேன்றதும் இருக்குது. அதுதான் அந்த ஃபெஸ்டிவல் நடக்கிற டேட்ஸ், ஸ்பான்சர் எல்லாமே மேலே போட்டு வச்சுக்கணும். என்ட்ரி டொனேஷன் என்று சொல்லி இப்போ இந்த இதில் இந்த டொனேஷன் இல்லையாமடா ஒன் மில்லியன் டாலர்ஸும் சேருமா சம்டைம் அந்த சொல்கிறாங்களே.
ம் என்னண்டு
எனக்கு என்ன உண்மை புலங்க இல்லை
எனக்கண்டா இப்போ ஒருத்தரும் கொடுக்காம போற மாதிரி தான் கிடக்கு.
இல்லை இல்லை இண்டே கொடுக்க மாட்டாங்க, நாளே கொடுப்பாங்க.
நாளைக்கு கிணவேர் வருவேன் தானே, அப்ப கொடுப்பினேன்.
இந்த இதுகளெல்லாம் கேம் இப்படி புஷ்ஷன்னு மேலே தூக்கி போட்டு அப்படி கீழே போடும்.
ஓ எங்க பார்த்தாலும் அந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுறத அந்த கேம்ஸ், அந்த லொட்ரி, அதுகள் இதுகள், அந்த எரிஞ்சு வின் பண்ற அப்படி அந்த காசை பறிக்கிற கேம்ஸ் தான் கூட இங்க.
இல்லை அது சின்னாக்கள் காசு கொடுத்தானே விளையாடுவோம். மினக்காட்டு இவ்வளோ இடத்த கொண்டு வந்து வச்சு செய்கிறாங்க.
அதான் அதுவும் காசு கொடுக்கத்தான் வேணும்.
இந்த இது இப்போ கன இடம் இருக்கு. இப்போ நாளைக்கு சின்னாக்கள் எல்லாம் கூட்டி கொண்டு வர போயினோம் வீட்டுக்காரர் எல்லாரும்.
ஆ ஆ ஆ.
ம்
How much brother?
Three for twenty. You just gotta get one to win.
Oh, three for twenty. Oh
Yeah, so three of those buckets there for twenty dollars.
மூன்று பேக்கெட்டு டுவெண்ட்டி டாலர்ஸாம். ஒன்று ஒன்று விழுந்தா சரியா?
அப்போ ஒண்டே விழுகிற கஷ்டமா தான் இருக்கும்.
ஆ ஓ, சின்ன இடம் தானே.
ஒண்டே விழுகிற கஷ்டமா தான் இருக்கும்.
இந்த கிஃப்ட் எல்லாம் போல மேலே இருக்கிற கிஃப்ட்டுகள் உங்களுக்கு. இது நல்ல கேமாடா, இதே எடுத்து விளையாடலாம்.
இது என்ன? இது சின்ன சின்ன ப்ரைஸா இருக்குமா? கேப்போ.
ஏடிஎம்மும் இருக்குது, வேணுமெண்டா நீங்கள் கேஷ் தான் உள்ள யூஸ் பண்ணலாம் நினைக்கிறேன். இதில் ஏடிஎம்ல காசு எடுத்து கொண்டு போய் உள்ள செலவழிக்கிறதுக்கு. இந்தியாவிலையும் கிடக்கு விளையாடுதுதான். இந்த இதில் ஒரு ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. நாங்கள் உள்ளே போய் தான் சாப்பிட போகிறோம். இதில் சாப்பிடல. இங்கால இதுவும் நல்ல கேமாடா.
இது என்ன இரவு
இதுதான் அந்த பாஸ்கெட் மேலே போடுறது. அந் அதில் போட்டாண்டா ஷர்ட் பண்ணாண்டா உனக்கு ப்ரைஸ் வரும்.
மேலே போட்டா என்ன நடக்கும்?
எல்லாம் அப்படி தான், ஒரே ப்ரைஸ் தான். சொஞ்சாலும் எங்களுக்கு நீங்கள் வந்து பாருங்க. எங்களுக்கு அந்த சுற்றி சுற்றி காட்டுறதுக்கு பெருசாக டைம் இல்லைங்க. அப்படி நிறைய கேம்ஸ் இருக்கா.
ஆனா உண்மையாவே எல்லாம் அந்த பத்து டாலருக்கு மூன்று சொட்டுன்றதெல்லாம் விலை கூடத்தான். ஆனா அந்த என்னண்டு
ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் விழுமாடா. அது பக்கத்து பக்கத்தில் அடிக்க விழும் இல்லை, பத்து மூணு பேரும்.
இது என்னன்னு மூன்று முழும்புலா?
இது விழாத அங்கே அந்த அது இங்கே வந்தீங்கன்னா அப்படி சின்னாக்களை குடிக்கணும் வந்தீங்கன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு டைம் போகும்.
ஆ அது விழும்.
அதோட சின்னாக்களை கண்டு ஒரு ஆளுக்கு ஒரு நூறு டாலர்ஸ் ஆகுது கட்டாயம் கொண்டு வாங்க. நூறு டாலர்ஸ் கட்டாயம் இந்த ஏரியாக்களை ஸ்பெண்ட் பண்ணி போட்டு தான் முடிவு நம்ம சின்னாக்கள். என்ன
எல்லாத்துலயும் பார்க்க ஆசையா இருக்கு.
இதுவரை பார்க்க ஏன் உங்களுக்கு ஆசையாக கிடக்கு?
நாம ஆசையா தாங்கடா. நான் நானும் இருந்தா அது உடைஞ்சு போடும்.
அங்கே பெரியாக்கள் போயிடும். இந்த இதில் அப்படி ஏறி போய் அதில் இருக்கிற பலூனை பிடிச்சு கொண்டு வர வேணுமா நினைக்கிறேன்.
அது என்ன அந்த அவர் மட்டும் வடிவா ஸ்பீடா இருந்தார் அந்த குழந்தை.
அவன் வெறுங்காலில் ஏறினவன் ஓம் போல. அங்கே மேலே ஓட்டுக்கிட்ட வேறு குறாங்க. அந்த சின்ன பிள்ளை படங்கள்ல வரும் குறாங்க.
அதே அவர் டப்புண்டு போட்டு வந்தவர் இப்ப முழு இது செருப்புல இல்ல, அந்த பேலன்ஸ் பிடிக்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இல்லைடா.
ஓ அவர் எத்தனை கடை போட்டிருப்பாரு இப்படி.
ஆள் சரி.
நானு
இதுதானுங்க நம்மட ஏரியா, மெயின் ஏரியா. இந்த ஏரியாக்காக நீ சுற்றி பார்க்க போகிறோம். எல்லாம் செக் பண்ணி தான் படி நம்ம செக்யூரிட்டி கார்டு எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள எல்லா நாட்டு சாப்பாடும் மோஸ்ட்லி இருக்கும். ஆனால் மெயின் இது என்னதுக்கு வைக்கிறாங்க, ட்ரிப்ஸுக்கு மட்டும்தான் மெயினாக இருக்கும். அந்த மேலே பெரிய பெரிய போட் எல்லாமே அந்த கடையெல்லாம் நாங்கள் தான் போய் பார்க்க போகிறோம். நிறைய பாட்டுகள் வருது, பாட்டெல்லாம் கொப்பிரைட் ஆயிரும். ஸோ பாட்டை குறைச்சி குறைச்சி தான் எடுக்க வேணும். பண்டைக்கு நீங்கள் மச்சம் சாப்பிட போகிறீங்க.
அம்மா அன்றைக்கு ரிப் சாப்பிட போறான்.
ரிப்ஸ்ன்ற சைவம்.
ஓ ரிப்ஸ் என்ன தெரியாது.
ஓ
நீங்க முட்டையும் சைவம் மட்டும் சொல்லு.
காளாண்ட முதுகு காளாண்ட.
முட்டையும் சைவம் மட்டும் இல்லை.
முட்டை சைவம் தான். இந்த இதில் ஜூஸ் கடை இருக்குது, நல்ல ஜூஸ் கடை இருக்கு.
அப்படியே சுத்தி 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 கடையெல்லாண்டா இருக்கா. அவியா
சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் கடை, பாட்டு போடி.
நாளைக்கு சட்டியான கிரௌண்டா இருக்கும்.
ஓ, முதல் நாள் தானே ஓப்பன் பண்ணதுக்கான இது இருக்கான்னு வந்திருக்கேன் நம்ம.
வெள்ளிக்கிழமை வேலை இல்லை,
ஓ, வெள்ளிக்கிழமை வேலை, சனி ஞாயிறு தானே ஃப்ரீயா இருக்கணுமா? அப்ப அந்த நேரம் பார்த்து வந்து
வேலை எல்லாரும் வந்து பாருங்க. நீங்களும் இப்போ தமிழ் ஃபெஸ்டிவலை போய் இங்கே வந்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சாப்பாடெல்லாம் சாப்பிடலாம்.
ம் வெள்ளை சாப்பாடு
எல்லாத்து சாப்பாடும் இருக்கு. இப்போ தாய் ரூம் தாய் ஃபுட் இருக்குது, நியூயார்க் இருக்குது, சிக்கன் இருக்குது, பாட்டு படிப்பினம், அப்படி அந்த வேற வித்தியாசமான ஒரு கல்ச்சரை பார்ப்பீங்க.
அப்படி அந்த
இருந்து அப்படியே சில் பண்ணி கொண்டு சாப்பிட்டுட்டு சுத்தி திரிஞ்சு கொண்டு போகலாம். ஆ டேபிள்ல இருந்து சாப்பிட்டுட்டு
ஓ அந்த மேசையும் போட்டு கூட வந்து இருந்து வடிவா சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ ஊர் மாதிரி அவை பார்த்தியோ மேல
அந்த மூங்கில் இது வச்சு அந்த பழங்கள் எல்லாம் வச்சு அந்த வித்தியாசமா கடை அந்த கடை.
ஆ மேல ஓலை வச்சு கிடக்கு.
ம் அந்த பீச்சுகள் அந்த வெளி கடும்பிலையோ மினாக்கடை செஞ்சிருக்கிறோம்.
கரும்பு இல்லையடா அது மேல. ஓ மினக்கட்டு செய்யல மேல கொஞ்சம் போட்டு கிடக்கு.
அதுதான் அந்த மேல அந்த வெள்ளைக்கு மேல சும்மா போட்டு விட்டுக்கிறேன்.
ஆ இங்கால லெமன் லெமனேட் ஒரே மாதிரி கடையெல்லாம் முத போன முறை மாதிரி தான் கிடக்கு.
லெமனேட் கடை
ஏன் இந்த கடையில எல்லாம் சாம்பியன் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாப்போ.
சாராயம் குடிச்சு போட்டு சம்மியம் கொடுக்குறது.
சாராயம் குடிச்சு போட்டு சாம்பியன் வச்சு போட்டு அதுல அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துறான் சாம்பியன் இருக்கு.
ஓ
ஒவ்வொரு இயர்லயும் கொடுப்பாங்க.
ரச்சி
அதுல பேர் மேல போட்டிருப்பாங்க டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வேண்டியிருக்கணுமாம் நைன்டி எயிட்டு ப்ரைஸ்.
ஓ என்னது?
இவைக்கு அந்த டாப் பிராண்ட் வேண்ட சாப்பாடு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த அங்க அதுல வேற எல்லாம் பெஸ்டா
ஓ நான் நினைச்சேன் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறேன், எங்களை சம்பிய.
உங்களே சாப்பாடு தர்ற இல்லை. இப்ப நாங்க இதுல என்னன்னா இதுல இந்த நல்ல கடை தேடி எடுக்கிற பிடிக்கிறான் கஷ்டம்.
ம்
நான் போன முறை அது இல்லை ஒரு கடையில சாப்பிட்டேன்.
எல்லா கடையும்
சோஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கிறான்,
வேணும். நம்பர் ஒன் பிபிக்யூ சோசா.
Barbecue sauce. So முதலாவது அப்படி ஒரு ஒரு கடை இதான ரிப்ஸ் வெறுத்தனமா இருக்கும். எனக்கு இதுதான் பிடிக்கும். இந்தியாவில் இருக்கிற என்ன இறைச்சி ஆ என்னவா
அது பண்டு ரஜி
பண்டி பீஃப் எல்லாம் வரும்.
எல்லாம் இருக்கு. அப்ப என்ன மாய்க்கடை இதுல நிப்பீங்க அவள?
இதெல்லாம் எவ்வளோ ஆகல சாம்பியன் பார்த்தாப்பா.
இதுல ரெண்டு என்ன செய்யுது? ம் சாப்பாட்டு சம்மியன் கொடுத்திப்பான் பாக்.
சாப்பாடுக்கு பெஸ்ட் பிளேஸ் கொடுப்பாங்க. இப்போ இப்போ பீஃபில் ஃபேமஸ்ன்னு சொல்லி அதில் சோஸ் இல்லாமல் அந்த பிராண்ட் அவங்களோட.
ம்
இப்போ இதில் விற்கிற விலையில நாங்கள் போய் கடையில் வாங்கலாம். இங்கே விலை குறைவாக இருக்குது. இங்கே அப்படி அவங்கள விளம்பரப்படுத்துகிற மாதிரி தானே வைக்க.
விலையே அந்த இங்க வாரத அளவில் ஒரு ஆ
அப்போ அதால் விலை குறைய வரும். இதே நாங்கள் வெளியில் கொண்டோம்னா உண்மையிலே விலை கூட வரும்.
இல்ல கூட.
வாக்கு எப்படி இருக்கா அம்மாக்கு?
ஆமா, உங்களுக்கு இந்த கடையில பாக்க இந்த ரச்சியில பார்க்க எப்படி கிடையாது? சாப்பிடணுமா கிடையாது? என்ன
நான் சா- சாப்பிட வேணும் மாதிரி இல்லை. என்னடா நான் சாப்பிட்றேன்.
உங்களுக்கு சாப்பாடை பற்றி என்ன தெரியும்?
சாப்பிட வேணுமா இருக்கு, ஆனா விரதம் தடுக்கலாம்.
ம்
இவன் எனக்கு சாம்பியன்ஸ் வச்சுக்கினான்.
பழைய சாம்பியன்கள் சாம்பியன்களடா.
ஆ புது சாம்பியனா பார்த்து போகணும்.
புது சாம்பியனா போனா புதுசா பலதாக தெரியுது. போன முறையும் இதெல்லாம் சாப்பிட்றோம், இந்த முறையும் இதெல்லாம் சாப்பிடணும் மாதிரி கிடக்கு. இங்க வருவோம் மறுபடியும்.
ஏன்னா அந்த டேஸ்ட் இருக்குதோ.
இல்ல ஒட்டே இது பே டேஸ்டா இருக்கும். உனக்கு பிடிக்குமோ எனக்கு தெரியாது, எனக்கு சரியா பிடிக்கும்.
இவர் வந்து ஒரு ஸ்டேக் பிரியர்.
ஸ்டேக் இல்லை, இது டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ
ஆனா இன்றைக்கு சூடு பிடிக்கல, நாளை தான் சூடு பிடிக்கும்.
இந்த சனத்தையே காணல பெருசா, சனம் குறைவா இருக்கணும்.
ஆ
நாங்க ஃப்ரீயா நடந்து திரிகிறோம்.
இதா அதெல்லாம் சொல்லாப்போம். ஒவ்வொரு இடத்துலயும் அந்த சோஸ் டேஸ்ட் இருக்கும். பிடிக்குது, பிடிக்கும் ஒண்ணுமே உனக்கு
Everybody keep walking around and then
ஓரளவு நல்லா கிடக்கும்.
நல்லா கிடைக்கும்.
they just come right back and get in line.
Good.
And you're gonna stand there and just watch it get bigger and bigger, and then
எவ்வளவு சாம்பியன் ரெண்டு வாத்திய உனக்கு பிடிக்கலையோ?
இனிக்குதுதான் பரவாயில்ல, கொஞ்சம் இனிப்பு குறைவா கிடக்கு.
இங்கே தான் ட்ரை பண்ண போறேன். இந்த பாருங்க மீட்டில்
அங்கால கத்த இங்கால விசில் அடிக்கணும்.
இங்க ப்ரைஸ்களை பாருங்க, இந்த ரேட்லாம் இருக்கு எல்லா இடமும்.
அவங்க அவங்க அவங்க
நான் கோம்பு எடுக்க போறேன். அந்த மேலே இருக்கு the jack and third rack of ribs, half of ribs, quarter chicken.
இனிப்பு கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும்.
நீங்க என்ன முழுசி கொண்டிருக்கிறீங்க?
ஆ.
உங்களுக்கு இந்த இடங்கள் சரி வராது.
அம்மாவுக்கு ஆசையா கிடக்கு சாப்பிட, விரதம் தடுக்குது. ஒரு சண்டை பிடிக்கணும் அந்த முன்னுக்கு இருந்து கத்தி கத்தி கூப்பிட்டு கூப்பிட்டு.
ஃபன் பண்றாங்களா?
அதான் அந்த சண்டேண்டு இல்ல, ஃபன். அந்த கதைச்சு ஃபன் மாதிரி யார்கிட்ட கடை கூட எடுக்கிறோம். சாப்பாடு என்னென்னது நான் தெரியாது. இனிப்பா இருக்குமென்னு சொல்றேன். இனிப்பா இருந்தாலும் ருசியா இருந்தா நல்லா இருக்கும். வாங்க.
இந்த நாங்கள் என்னென்ன வாங்கினாங்கன்றதை அங்கால கொண்டு காட்டுறோம். டிவியில இருந்தெல்லாம் வந்திருக்காங்களா?
ம் டிவில இருந்தெல்லாம் வந்து எடுத்துக்கிற அளவுக்கு அப்ப இந்த நிகழ்ச்சி ஃபேமஸ் தான் போல.
ஆ
நாங்கள் தான் சிம்பிளா இருக்கிறோம், நினைச்சோன்னு இருக்கிறோம்.
சரியான ஃபேமஸ் சார். இல்ல இல்ல இது ஃபேமஸ் ஆன இப்படியான கடைகளுக்கு நீ ஒரே இடத்துல பார்க்க இல்லாத.
ம் எல்லா கடையும் வந்து இப்படி இறைச்சி கடை முழுக்களுமே, அதுவும் அமெரிக்கா கனடா மாதிரியான நாடங்கள்ல நாடுகள்ல முதலாவது வகிக்கிற இறைச்சி கடை அப்படியே இங்க இருக்கும்.
ஓ
வந்து
இது எல்லாமே இது ஸ்காப்ரோல ஃபேமஸ் ஆகும் இந்த கடை.
நீங்க பாத்தீங்கன்னா மேல கொடிகளை பார்த்தாலே தெரியும் எந்தெந்த நாடு, அமெரிக்கா கனடா.
அதுதான்டா டெக்ஸஸ்.
டெக்ஸாஸ்
டெக்ஸஸ் தான் அமெரிக்கா. டெக்ஸஸ்
ஆ
டெக்ஸஸ் தானே சரியான ஃபேமஸ்ன்றவங்களடா.
அங்க லைன் குறைவா கிடக்கு, விலை கூட போல.
டெக்ஸஸ் சரியான ஃபேமஸ்ன்றவங்க. வந்து ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை எல்லாம். ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு மாதிரி. என்னடா
ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு இடத்துக்கு ஃபேமஸ் போல. எல்லா கடையும் இங்கே வந்திருக்கு. அப்ப நீங்க ஒவ்வொரு நாட்டு ஒவ்வொரு இடத்து சாப்பாடையும் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து சாப்பிடலாம்.
இங்கே கரல் பண்ணிட்டு இருக்கணும். இதுலேயும் கொஞ்சம் பெரிய லைன் இருக்குதா. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றது. இதுக்கு தான் நான் இங்கே வாரினான். இது நல்ல காலம். இந்த டைம் கணக்காக லீவு வந்துட்டு எனக்கு ரெண்டு பீஸ் அப்படி இதாக கிட்ட இந்த கொழுப்பை பாரு, கிட்ட கொண்டு வந்து காட்டு. பீஃப் ரிப்ஸ் ம் அதான் மீட் பிடிக்காத வந்து பாருங்க. உங்களுக்கு ஒருக்கா ட்ரை பண்ணுங்க, ஒரு நாள் தான் செலவழிக்க போகிறீங்க. அதுவும் இதெல்லாம் டுவெண்ட்டி சம்திங் ஏதோ டுவெண்ட்டி எயிட் டாலர்ஸ் ஏதோ வந்து டுவெண்ட்டி எயிட் டாலருக்கு இந்த ரெண்டு பீஸும் வேண்டிடலாம். நார்மலாக இந்த இடத்துல நம்ம பிடிக்கலாம், மளிகை வாங்கலாம்.
மேலே இருக்கிற அந்த இனிப்பு சோஸ் வரைக்கும் நல்லா இருக்கு. இனிப்பு சோஸ் நல்லா இருக்கு. அந்த கொஞ்சம் அந்த கணக்கா பூசி இருக்கிறதெல்லாம் இந்த ரச்சி நல்லா இருக்கு.
ம் எவ்வளோ க்ரௌட் வந்து நிற்கிறோம்னு வேறு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடி விட்டுது.
ம் இது நல்லா இருக்கும்,
சும்மா சொல்லாத, உண்மையாக சொல்லு.
நல்லா இருக்கும். ஏன்னா இந்த இனிப்பை நான் பிடிச்சிருக்கேன் தான்.
ஆ ஆ
இனிப்பு சாப்பாடு இந்த இந்த உரைப்பா இருக்கிற பீஃப் மீட் அதில் இனிப்புகள் போட்டால் பிடிக்காது. ஆனால் இந்த இனிப்பை நான் பிடிச்சிருக்கேன்.
இந்த பாவிக்கு இந்த வாசம் எல்லாம் பெறும்.
ம்
எல்லாரும் வந்து இருந்து சாப்பாடு கொண்டு வந்து ஆறுதலாக சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக போய் நம்ம எல்லாரும்
கடல் பாசி மாதிரி
கடல் பாசியை பொரிச்சு தந்துடு அப்படி பிடிங்க. அந்த ஆட்டா மாஸ்டா பொரிச்சா தானே அந்த இப்படி வேற.
எடுத்து சாப்பிட்டு பாருங்க. என்னென்னு
அடுக்கி கிடக்கு.
நீங்க கையில பிடிச்சி சாப்பிடுங்க.
இதெல்லாம் பூ மாதிரி கிடக்கு, உருளைக்கிழங்கு.
இன்றைக்கு சாப்பிடுவீங்களா?
பிக்கவே பத்து மணி தியாலம் எடுக்கிறா, சாப்பிட இருபது மணி தியாலம் போல.
வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம் நான். ஆ
என்ன வேற மாதிரி கிடக்கு. வெங்காயம் இன்னும் கடல் பாசி மாதிரி கிடக்கிற பாருங்க. கடலுக்கு கிடக்குற இது மாதிரி ரவுண்டு மாதிரி.
சோஸ் நல்லா.
ஒரு எத்தனை நாலஞ்சு கரண்டி ஒரு கப்பில் போட்டுருக்கோம்.
ம்.